Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டியில் இம்பார்ட்டன்ட் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு எதை பற்றி குறிப்பிடுகிறது? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு எதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம். மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி தான் ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து சொல்லுது. அடுத்த கேள்வி, முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதம் தாண்டக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு எது? அதாவது முதலமைச்சர் அவங்களோ அந்த அமைச்சர் அவங்க கட்சியை சேர்ந்த அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து பதினஞ்சு சதவீதம் தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏ. ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏ. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் எங்கெங்கு உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து எங்கெங்கு உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, மும்பை, கொல்கத்தா இந்த மூன்று இடத்துலையும் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விக்டோரியா மகாராணி வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருப்பாங்க, இந்த இந்த இடத்துல வந்து நீதிமன்றங்கள் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதை வச்சு தான் இந்த மூணு இடத்துலையும் வந்து உயர்நீதிமன்றங்கள் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தில் இருக்கிற நீதிமன்ற வளாகம் தான் உலகிலேயே பெரிய நீதிமன்ற வளாகம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது பெரிய நீதிமன்ற வளாகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் தான் இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம். அடுத்து, எந்த சட்டப்பிரிவு ஆளுநரின் சட்டமியற்றும் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடுகிறது? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த சட்டப்பிரிவு வந்து ஆளுநரின் சட்டமியற்றும் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடுகிறதா? Article two one three, article இரநூத்தி பதிமூணு தான் ஆளுநரின் சட்டமியற்றும் அதிகாரத்தை பற்றி கூடுது. இப்போ குடியரசுத் தலைவரோட சட்டம் இயற்றும் அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணு. அப்படி மாற்றி போட்டுக்கலாம். ஆளுநர்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி பதிமூணு, குடியரசுத் தலைவர்னு கேட்டாங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு. இன்னொன்று ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் ஆலோசனை பெறலாம் அப்படிங்கிறத வந்து நூற்றி நாற்பத்தி மூணு சொல்லுது. இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நூற்றி இருபத்தி மூணு வந்து குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றும் அதிகாரம், இரநூத்தி பதிமூணு வந்து ஆளுநரின் சட்டம் இயற்றும் அதிகாரம், நூற்றி நாற்பத்தி மூணு வந்து குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் ஆலோசனை பெறலாம். அடுத்து, இந்தியாவின் மொத்தம் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன? இந்தியாவில் மொத்தம் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் பகுதி ரெண்டு பிரிவு அஞ்சுலேருந்து பதினொன்று எதை பற்றி கூறுகிறது? அதாவது இந்திய அரசியலமைப்பின் பகுதி இரண்டு ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் எதை பற்றி கூறுதுன்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை, இந்திய நாட்டோட குடியுரிமை பற்றி தான் கூ கூறுது. அடுத்து அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில் உள்ள அரசியலமைப்பில் இருந்து எடுக்கப்பட்டது? அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில் உள்ள அரசியலமைப்பில் இருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளோட அரசியலமைப்பிலிருந்து தான் அடிப்படை உரிமைகளை வந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடுற பகுதி பார்த்தீங்கன்னா பகுதி மூணு ஆர்டிக்கல் பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு. இந்த ஆர்டிக்கல் பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை பற்றி கேட்காத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் அந்த அடிப்படை உரிமைகள்லேருந்து கேட்டுருவாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடிப்படை உரிமைகள் பகுதி மூணு அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. இதோட ஆர்டிக்கல் வந்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும். அடுத்து இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது பகுதி மூணு. அடிப்படை உரிமைகள் தான் இந்தியாவின் மகா சாசனம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எதனை விவரிக்கிறார்? இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எதனை விவரிக்கிறார் அப்படின்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் தான் அம்பேத்கர் வந்து புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள் எதில் வருதுன்னா பகுதி நாலு, பகுதி நாலில் தான் வருது. அடுத்து அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டவை? முன்னாடியே பார்த்தோம், அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்காலேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள் வந்து அயர்லாந்து நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. இதோட பகுதி பார்த்தீங்கன்னா நாலு, ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரடைஜா அப்படிங்கிறவர் தான். பிரேம் பெஹாரி நரேன் ரடைஜடா அப்படிங்கிறவர் வந்து இத்தாலிய பாணியில் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன எந்த புரட்சியின் போது முக்கிய முழக்கங்கள் ஆகின? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன எந்த புரட்சியின் போது முக்கிய முழக்கங்கள் ஆகினன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு புரட்சி. பிரெஞ்சு புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போது. அந்த புரட்சியின் போது தான் அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் வார்த்தைகள் வந்து முக்கிய முழக்கங்களாக பயன்படுத்தப்பட்டது. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி ஒருவர் எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடியுரிமை சட்டம் கேட்கலாம். குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. குடியுரிமை பற்றி பார்த்தோம். பகுதி ரெண்டில் அஞ்சுலேருந்து பதி பதினொன்று வரைக்கும் உள்ள ஆர்டிக்கல் வந்து குடியுரிமையை பற்றி சொல்லுது. இதில் இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வழிகளில் வந்து குடியுரிமையை நம் நாட்டில் பெறலான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வழிகளை வந்து கொடுத்துருக்கு இந்திய அரசாங்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். அஞ்சு டைப் ஆஃப்ல வந்து குடியுரிமையை வந்து இந்திய நாட்டில் நம்ம பெறலாம். அடுத்து இப்போ குடியுரிமை பெறதுக்கு அஞ்சு வழி இருக்குது. அதை இழக்கிறதுக்கு மூன்று வழிகள் மூலம் நம்ம வந்து நம் நாட்டில் உள்ள குடியுரிமையை வந்து இழக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானாக முன் வந்து வந்து குடியுரிமையை இழக்கிறது, இல்லாட்டி நம்மளோட குடியுரிமை இந்த நாட்டில் உள்ள குடியுரிமை வந்து அதுவாகவே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருந்ததை கண்டுபிடிச்சு அதன் மூலியமாக மத்திய அரசே வந்து குடியுரிமையை ரத்து செய்தல். இந்த மூணு மூலி வழியாக வந்து குடியுரிமையை வந்து நம் நாட்டில் வந்து இழக்கலாம். குடியுரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடியுரிமை சட்டத்தில் வந்து அஞ்சு வழியில் குடியுரிமையை பெறலாம்னு சொல்கிறாங்க. மூணு வழியில் வந்து குடியுரிமையை இழக்கலாம்னு சொல்கிறாங்க. குடியுரிமை சட்டத்தை பற்றி கூடுறது பகுதி வந்து ரெண்டு, ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும். குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சு வழிகளில் என்னென்ன வழிகள் பெறலான்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், அப்புறம் பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். அப்புறம் இழத்தல்ல மூணு என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே முன் வந்து நம்மளோட குடியுரிமையை இழக்கிறது. ரெண்டாவது வந்து குடியுரிமை வந்து முடிஞ்சிருது, நம்ம அந்த நாட்டில் வந்து அதை எவ்வளோ நாள் தங்கினோம் அதுக்குள்ளே குடியுரிமை முடிஞ்சிருது. இன்னொன்று வந்து நம்ம வந்து தப்பான டாக்குமெண்ட்லாம் கொடுத்து குடியுரிமை பெற்றிருக்கோம்னு சொல்லி அரசாங்கமே நம்ம குடியுரிமையை ரத்து செய்தல். இந்த மூணு வழியில் வந்து குடியுரிமையை இழக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சொத்துரிமை எந்த சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது? இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சொத்துரிமை எந்த சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி தான் சொத்துரிமை நீக்கப்பட்டு ஆர்டிக்கல் முந்நூறு ஏ முந்நூறு ஏல அது வந்து ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டது. பகுதி பன்னிரெண்டில் சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டு பகுதி பனிரெண்டில் ஆர்டிக்கல் முந்நூறு ஏயின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சொத்துரிமை எந்த ஆர்டிக்கலில் முன்னாடி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ஒன்றில் தான் இருந்திருக்கும். அதை வந்து நீக்கிட்டு தான் அதை கொண்டே ஆர்டிக்கல் முந்நூறு ஏல ஒரு சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. அடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை குறிக்கும் விதி என்ன? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை குறிக்கும் விதி பதினாலு. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்போட முகவுரை வந்து ஒரே ஒரு முறை தான் திருத்திருப்பாங்க. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி முகவுரை வந்து ஒரே ஒரு முறை திருத்திருப்பாங்க. அந்த ஒரு முறை திருத்துதலில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த மூன்று வார்த்தைகளையும் வந்து முகவுரையில் சேர்த்திருப்பாங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த மூன்று வார்த்தையும் வந்து முகவுரையில் சேர்த்திருப்பாங்க. அடுத்து நமது அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலேருந்து பெறப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ரஷ்யாவிலேருந்து பெற்றிருப்பாங்க. அடிப்படை கடமைகளோட எந்த பகுதியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகுதி நாலு ஏ, ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ, ஐம்பத்தி ஒன்று ஏ. அடிப்படை கடமைகள் ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. இது பகுதி நாலு ஏல இருக்கும், ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ. டோட்டலாக வந்து பத்து அடிப்படை கடமைகள் இருக்குது. பதினொன்று இருந்திருக்கும், அதுலேருந்து சொத்து உரிமையை நீக்கி சட்ட உரிமையாக வச்சுட்டாங்க. இப்போ பத்து அடிப்படை கடமைகள் இருக்குது. அடிப்படை உரிமைகள் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா குடியுரிமை பகுதி ரெண்டில் இருந்திருக்கு. அதுக்கடுத்து பகுதி மூணில் என்ன இருந்திருக்கும்? அடிப்படை உரிமைகள். பகுதி நாலில் வந்து அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள். நாலு ஏ பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். பகுதி ரெண்டு குடியுரிமை, மூணு வந்து அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து. அதோட ஆர்டிக்கல் வந்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். அடுத்து நாலு வந்து அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. அதோட ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அதுக்கப்புறம் அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. அதோட பகுதி பார்த்தீங்கன்னா பகுதி நாலு ஏ, ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ. டோட்டலாக பத்து அடிப்படை கடமைகள் இருக்குது. அது இது கொண்டு வரதுக்கு முன்னாடி பதினோரு அடிப்படை கடமைகள், அதாவது சொத்து உரிமை நீக்கியிருப்பாங்கன்னு முன்னாடி கொஷனில் பார்த்தோம்ல, அது நீக்கிறதுக்கு முன்னாடி பதினொன்று இருந்திருக்கும். சொத்து உரிமையை நீக்கி அதை வந்து ஒரு சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு லைன் பை லைனாக படிச்சுக்கோங்க. அடுத்து மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யார்? மத்திய அரசோட நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர். அவரோட ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு. மத்திய அரசின் நிர்வாக தலைவர் அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு. என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக ரீதியில் குடியரசுத் தலைவர் மத்திய அரசோட அரசின் தலைவராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மத்திய அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர், அதை சொல்கிற ஆர்டிக்கல் ஐம்பத்தி மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லும். ஆர்டிக்கல் ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தி ரெண்டு. அடுத்து கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது? கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலம் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை. பார்த்தோம் முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருக்கோம். தேசிய அவசர நிலை பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. தேசிய அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, மாநில அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நிதிநிலை வந்து முந்நூற்றி அறுபது, நிதி அவசர நிலை வந்து முந்நூற்றி அறுபது. அடுத்து லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது. லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு. லோக்சபானா மக்களவை, மக்களவை போட்டியிட குறைந்தபட்ச வயது இருபத்தஞ்சு. இதுவே ராஜ்யசபா மாநிலங்களவைனா குறைந்தபட்ச வயது வந்து முப்பது, ராஜ்யசபைனா முப்பது, லோக்சபானா இருபத்தஞ்சு. அடுத்து மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் எது? மத்திய அரசாங்கத்தோட மூன்றாவது அங்கம் நீதித்துறை. நீதித்துறை தான் மூன்றாவது அங்கமாக சொல்றாங்க. சட்டம், நிர்வாகம், நீதித்துறை. அடுத்து எந்த சட்டப்பிரிவு அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது? எந்த சட்டப்பிரிவு அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறதுனா ஆர்டிக்கல் எழுபத்தி ஆறு, விதி எழுபத்தி ஆறு தான் அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமிக்க வழிவகை செய்கிறது. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார்? உச்சநீதிமன்றம். அடுத்து இதுவும் கேட்டிருக்காங்க தனியாக ஒரு கொஸ்டினா, இந்திய உச்சநீதிமன்றம் எப்போது அமைக்கப்பட்டது? ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. குரூப் ஒன்ல ஒரு டைம் கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் எப்போது அமைக்கப்பட்டது? ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. உச்சநீதிமன்றத்தை பற்றி குறிப்பிடும் விதி ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி நாலு. மூணு கொஸ்டின் இருக்குது இந்த ஒரு கொஸ்டினில். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம் எப்போது அமைக்கப்பட்டதுன்னா ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து மாநில அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி. மாநில அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி ஆறு, விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு. விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து மத்திய அரசு பற்றி குறிப்பிடும் பகுதி. மத்திய அரசு பற்றி எந்த பகுதினா பகுதி அஞ்சு, விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தோம் ஃபஸ்ட்டு. பகுதி ரெண்டு குடியுரிமை, பகுதி மூணு அடிப்படை உரிமைகள், பகுதி நாலு அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், பகுதி நாலு ஏ அடிப்படை கடமைகள், பகுதி அஞ்சு மத்திய அரசு, பகுதி ஆறு மாநில அரசு. அப்படியே கோர்வையாக படிச்சுக்கலாம். அடுத்து மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. மத்திய அரசோட நிர்வாகம் மட்டும் பிரினா விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும், ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு மத்திய அரசோட நிர்வாகம் பற்றி குறிப்பிடுது.
எந்த சட்டத்தின்படி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது? அடுத்த கொஸ்டின், எந்த சட்டத்தின்படி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது? அரசியலமைப்பு சட்டம் எதை பேஸ் பண்ணி அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அரசியல் நிர்ணய சபையை அமைக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவா உருவாக்கியிருக்கும். இந்த அரசியல் நிர்ணய சபையை எதை பொறுத்து ஏ ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின்படி தான் இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இதோட முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதில் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்த கொஸ்டின் அதுதான், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இந்த அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார் கேட்கலாம். யார்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அப்புறம் அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அவர் தான் வந்து இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தோட முதல் கூட்டத்தோட தலைவராக இருந்திருக்காரு. தற்காலிக தலைவர்னு கேட்டால் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அடுத்து அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அரசியலமைப்பு சட்டம் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல தான் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது, நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் தான் வந்து அரசியலமைப்பு சட்ட தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அடுத்து அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்காக கூட்டம் நடை அது எத்தனை அமர்வுகள் எத்தனை நாட்கள் நடந்துச்சுன்னா பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தாறு நாட்கள் நடந்திருக்கும். பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த கூட்டத்தில் வந்து டோட்டலாக ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து டாக்டர் அம்பேத்கர் எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக பொறுப்பேற்றார்? டாக்டர் அம்பேத்கர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக பொறுப்பேற்ற நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் தான் பொறுப்பேற்றிருப்பார். அடுத்த கேள்வி, எந்த சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை வழங்குகிறது? எந்த சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் எழுபத்தி ரெண்டு. நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கல் எழுபத்தி ரெண்டு அதாவது என்னன்னா ஒருத்தர் வந்து தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு அரசாங்கத்தினால, அவரோட தண்டனையை குறைக்கவும் ரத்து செய்யவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் யாருக்கு அப்படி இருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் இருக்குது. அதை தான் இந்த ஆர்டிக்கல் எழுபத்தி ரெண்டு சொல்லுது.
அடுத்து விதி அறுபத்தி மூணின் படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை வகிப்பவர் யார்? அதாவது ஆர்டிக்கல் அறுபத்தி மூணின் படி நாட்டின் இரண்டாவது பெரிய பதவியை வகிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான். முதல் பெரிய பதவி குடியரசுத் தலைவர், அதுக்கடுத்து துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவரை பற்றி எந்த ஆர்டிக்கல் எதுலேருந்து எது வரைக்கும்னா அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் குடியரசு துணை குடியரசுத் தலைவர். ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர்னா அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும். அடுத்து மாநில சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? மாநில சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு விதி நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஆறு தான் மாநிலங்களோட சட்ட மேலவையை உருவாக்கலாமா அல்லது நீக்கலாமா அப்படின்னு குறிப்பிடுற சட்டப்பிரிவு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஓரவை சட்டமன்றம் தான் இருக்கும். சட்ட மேலவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி எம்ஜிஆர் பீரியடில் வந்து சட்ட மேலவை வந்து கலைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் தமிழ்நாட்டின் சட்ட மேலவை வந்து கலைக்கப்பட்டது. அடுத்து உயர்நீதிமன்றங்கள் நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது? இதுவும் நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்குல்ல, பேராணைகள், அதை உயர்நீதிமன்றங்கள் வெளியிடும் அதிகாரத்தை வழங்கும் ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து ஐந்து வகையான நீதி பேராணைகளை வந்து வெளியிடும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரத்தை வழங்கும் ஆர்டிக்கல் வந்து முப்பத்தி ரெண்டு, ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு வந்து உச்ச நீதிமன்றம், ஆர்டிக்கல் இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து உயர் நீதிமன்றம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து உயர்நீதிமன்றத்திற்கு நீதி புலனாய்வு அதிகாரத்தை மீண்டும் வழங்கிட சட்ட திருத்தம் எது? உயர்நீதிமன்றத்திற்கு வந்து நீதி புலனாய்வு அதிகாரத்தை வந்து மீண்டும் வழங்கிய சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணாவது சட்ட திருத்தம் தான் உயர்நீதிமன்றம் நீதி புலனாய்வு அதிகாரத்தை வந்து மீண்டும் கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி வந்து உயர்நீதிமன்றங்கள் நீதி புலனாய்வு அதிகாரத்தை வந்து நீக்கியது. இப்படி கேட்கலாம், உயர்நீதிமன்றத்தின் நீதி புலனாய்வு அதிகாரத்தை நீக்கிய சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். மீண்டும் வழங்கிய சட்ட திருத்தம் அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி மூணாவது சட்ட திருத்தம். அடுத்து அடிப்படை கடமைகள் எந்த கமிட்டியின் பரிந்துரையின்படி அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன? நம்ம முன்னாடியே பார்த்தோம், அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யா நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. பகுதி நாலு ஏல இருக்கும், ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ. எந்த கமிட்டியின் பரிந்துரைன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி, சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. அடுத்து பொறுத்துக செம்மொழிகள்.
தமிழ் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து டோட்டலாக ஆறு மொழிகள் செம்மொழிகளாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. பிரதமரோட கடமைகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு வந்து விதி எழுபத்தி எட்டு. அடுத்து நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நோட்டா அப்படின்னா நன் ஆஃப் the above. மக்களாட்சியின் இதி இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? மக்களாட்சியோட இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் யாருன்னா மக்கள் தான். ஏன்னா மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டு யார் ஆளணும் அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறாங்க. அதனால தான் மக்களாட்சியின் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இது இப்படியும் கேட்கலாம், இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான். சுதந்திர இந்தியாவில், அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு முது முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. ஆங்கில ஆட்சி காலத்தில் முதல் தேர் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சுதந்திர இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் முதல் பொது தேர்தல் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டியவர்கள் யார்? இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டியவர்கள் வந்து எட்வின் லூட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு இந்த வருஷத்தில் நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டி முடிச்சிருப்பாங்க. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சரத்து மற்றும் பகுதி. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. பகுதி வந்து பதினஞ்சு, சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி பதினஞ்சு, சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. அடுத்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டில் வந்து அமைச்சிருப்பாங்க. மாநில மனித உரிமைகள் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? மாநில மனித உரிமைகள் ஆணையம் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழில் வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்து உலகளாவிய மனித மனித உரிமை பிரகடனம் எத்தனை பிரிவுகள் கொண்டுள்ளது? உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் வந்து முப்பது பிரிவுகளை வந்து கொண்டிருக்கு.
இந்திய தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? இந்திய தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் தான் அமைச்சிருப்பாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிட்ட பகுதி வந்து பதினஞ்சு, ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. இந்திய தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் அமைச்சிருப்பாங்க. இந்த ஜனவரி இருபத்தஞ்சு தான் voters day, national voters day, தேசிய வாக்காளர் தினம் வந்து கொண்டாடுறாங்க. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தெட்டில் தான் உயர்நீதிமன்ற சாரி உச்சநீதிமன்றம் அமைச்சிருப்பாங்க. அப்படியே ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபிஃப்டி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பாலிட்டியில் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். Thank you.